Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, Kamal Rajini ரெண்டு சகாப்தங்கள், அவங்கள பற்றி பேசலாமா? எஸ், அவங்களோட டாமினேஷன் 70s 80s and 90s Kollywood. Right, already ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம் 21 படம் நடிச்சிருக்காங்க, 5 டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில், தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அண்ட் மலையாளத்தில். இப்போ என்ன பேச போகிறோம், ஒரே நாளில் ரிலீஸ் ஆன 14 படங்கள். கமல் ரஜினி தனித்தனியாக நடித்து ஒரே நாளில் இந்த 50 வருஷத்தில் 14 படம் தான், 14 நாள் தான் ஒரே நாள் ரிலீஸ் ஆகிருக்கு. நினச்சி பாருங்க இப்போது. ரைட், எந்த அளவுக்கு அவங்க பிளானிங் பண்ணியிருப்பாங்கன்னு. ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நடித்தாங்க. பாலச்சந்தர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார் ரஜினியை. ஒன்றா நடித்து ஒரு ஃபியூ ஃபிலிம்ஸ்க்கு அப்புறம் டிசைட் பண்ண நம்ம தனித்தனியாக நடிப்போம் அப்படின்னு தனித்தனியாக நடிக்க ஆரம்பித்தாங்க. தனித்தனியாக ஆகும்போதும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு 14 படம். பட் 1995 தான் அவங்க டிசைட் பண்ணாங்க. அப்போ முத்து அண்ட் குருதி புனல், அதான் 1995 போன செஞ்சுரியில் கடைசியாக ஒரே நாள் ரிலீஸ் ஆன படம். நம்ம ஒரே நாள் ரெண்டு படத்தையும் ரிலீஸ் பண்ண வேண்டாம், தனித்தனி ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்பயும் வசூல் பாதிக்கும், தேட்டர் ஆடியன்ஸ், அப்போல்லாம் மல்டிப்ளெக்ஸே இல்லாத காலகட்டங்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பயங்கரமாக மல்டிப்ளெக்ஸ் வந்ததில்ல. அப்போல்லாம் சாந்தி கிரவுண்ட், புவனேஸ்வரி இந்த மாதிரி 3-4 தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும். 2007 சிவாஜின்ற படம் ரஜினி நடிச்சது தான் எல்லா தேட்டரும் ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரே நாள் ரிலீஸ் ஆகிறது 14 படம் தான் இந்த 50 வருஷத்துல நம்ப முடியுதா? இதில் வந்து ரஜினி 170 படத்துக்கு மேலே நடிச்சிட்டாரு. எல்லா லாங்குவேஜும் சேர்த்து சொல்கிறேன் அவர் நடித்தது. கமலும் கிட்டத்தட்ட 235 படம் தாண்டிடுச்சு அவர்தும். ஸோ ரெண்டு பேருமே சேர்த்தாலே 405 படம். இந்த 405 படத்தில் 14 நாள் தான் ஒரே நாள் ரிலீஸ் ஆகிருக்கு. என்ன அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த பீரியட்லேயே. ரைட், அண்ட் ப்ரொடியூசர் டிலைட்டுங்கிறது அதான் இவ்வளோ காலம் நிலச்சி நிற்கிறாங்க இண்டஸ்ட்ரியில் 50 வருஷமானா இந்த மாதிரி ஒரு டிசிப்ளின், சரியான முடிவு சரியான நேரத்தில் எடுக்கிறது தான். ரஜினி ஒரு படி மேலே போய் இங்கிலீஷ் படத்தில் நடிச்சிட்டார். அப்போ ஆமாம், பிளட் ஸ்டோன்னு ஒரு படம் வந்தது 1988 89 தெரில, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். அதில் வருவார் அவர் பிளட் ஸ்டோனில் ரஜினி இங்கிலீஷ் படத்தில். ரைட், விஷயத்துக்கு போயிடலாமா அப்போது? ஃபைன். அண்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் 1995 தான் முத்து குருதிமும். அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு தான் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு சந்திரமுகி அண்ட் மும்பை எக்ஸ்பிரஸ். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆகலை. அது ரிலீஸ் ஆகி 20 வருஷம் ஆச்சு சந்திரமுகிலாம், மும்பை எக்ஸ்பிரஸ்லாம். என்னை ஒரு ஓரமாக வச்சுருவோம், இயர் பை இயராகவே நான் வரேன். ஃபஸ்ட்டு 1983 தங்கமகன் அண்ட் தூங்காதே தம்பி தூங்காதே ஒன்றா கிளாஷ் ஆச்சு. எஸ், பூர்ணிமா ஜெயராம் நடிச்சது, ரஜினி பூர்ணிமா. தூங்காதே தம்பி அதில் வர ஒரு ஸ்டூல் வச்சுட்டு ஃபைட்லாம் பண்ணுவார் கமல். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீ கடை வாசலில் அது வரைக்கும் ஜாக்கி சான்லாம் பண்ணிட்டு இருப்பார் அந்த காலத்தில். அந்த ஃபைட் ரொம்ப நல்லாயிருக்கும், பாருங்கள் தேடி. தூங்காத தம்பியில் வரும். ஆச்சா, 1983 இந்த ரெண்டு படம். அப்புறம் 1984 பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு நல்லவனுக்கு நல்லவன், அவருக்கு அது வந்து கொஞ்சம் ஃபேமிலி ஓரியன்டாக இருக்கும், ஃபேமிலி பேஸ்டு ஃபில்மு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய பண்ணிட்டார் அவர். 6லிருந்து 60 வரை, முள்ளும் மலரும். அதே நாள் தான் எனக்குள் ஒருவன் ரிலீஸ் ஆச்சு, கமல் சார்து. எனக்குள் ஒருவனில் கொடையை வச்சுட்டுலாம் பாட்டு பாடுவார் மலையில், மேகம் கொட்டட்டும் அப்படின்லாம் ஒரு பாட்டு வரும். அது என்ன பண்ணான்னா ஆக்சுவலி ஹிந்தியில் வந்தது கர்ஸுன்னு. ஆமாம், ரிஷி கபூர் நடித்தது, ரிஷி கபூர் டீனா முனியம். அந்த படத்தில் அதோட ரீமேக் தான் அது எனக்குள் ஒருவன்.
கமல் நடித்தது. அப்புறம் வந்து 1985, எஸ், ரஜினி நான் சிகப்பு மனிதன், ராபின் ஹுட்டாக வருவார். ஆமாம், பகல்லாம் வேறு மாதிரி இருப்பார், நைட்டில் போய் தப்பு பண்ணுறவங்களாம் ஷூட் பண்ணுவார். அந்த படமும் ஹிந்தியிலேருந்து ரீமேக் ஆனது தான். ராஜ் பப்பர் நடித்தார். ஞாபகம் இல்லை அந்த படம் பேர், ஆஜ் சம் ஆஜ்கி ஆவாஸ்ன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. பட் எனிவே இந்த படம் நான் சிகப்பு மனிதன் ரொம்ப நாளாக போச்சு, 1985. அதில் பாக்யராஜ் கெஸ்ட் அப்பியரன்ஸ் வேறு பண்ணியிருப்பார். ஒரு கோர்ட்டு சீனுக்கு வருவார் அவர், நல்லாயிருக்கும் அந்த சீனு. அதே நாள் தான் காக்கி சட்டை ரிலீஸ் ஆச்சு. கமல் தகுடு தகுடு தகுடு, அதான் சத்யராஜோட ஃபேம் இம்ப்ரூவ் ஆனது அந்த படத்துல தான். என்னதான் சட்டம் ஒரு கையில்னு ஒரு படத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமல் கூட நடித்தார் 1980, 74, 73 I don't know. ஆனால் அந்த காக்கி சட்டையில் தான் அவர் தகுடு தகுடு அப்படின்ட்டு வில்லனாக பேச ஆரம்பித்தாங்க. ஆஹா, யார் அவர்? லம்பு சத்யராஜன். அந்த படம் தான் அது காக்கி சட்டை ஒன்றா ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் 1985ல ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, பொங்கலுக்கு ஒன்று, தீபாவளிக்கு ஒன்று இவங்களுது. 85ல இன்னொரு படம் தான் படிக்காதவன். எஸ், நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார், ரஜினி. இந்த படமும் ஹிந்தி ரீமேக் தான். ஹிந்தியில் வந்து குத்தார், அமிதாப் பச்சன், சஞ்சீவ் குமார், வினோத் மேரா நடித்தது. அந்த படம் 1982ல ரிலீஸ் ஆச்சு. நான் சத்யன் தேட்டரில் பார்த்தேன். ஆமாம், குத்தார் அது அப்படியே ரீமேக் பண்ணாங்க தமிழில், படிக்காதவன், ரஜினி. அதே நாள் தான் கல்யாணராமன் போயிட்டார்ல ஜப்பானுக்கு. ஜப்பானில் கல்யாணராமன். கல்யாணராமன்ற படமே ஒரு பெரிய சகாப்தம். அதை பற்றி யாராவது வேணா கேளுங்க, நிறைய விஷயம் இருக்குது அதை பற்றி பேச. பல்லு இப்படிலாம் வச்சுட்டு வருவார் அவர். ரெண்டு ஆக்டு நல்லாயிருக்கும். இப்போ தான் நான் காஞ்சனா சீரீஸ் வருது, அப்பயே அந்த மாதிரி படம் அது. ஏன்னா ரொம்ப பிரமாதமாக போச்சு கல்யாணராமன், கமல் ஸ்ரீதேவி நடித்தது. அதை தான் அப்புறமா ஜப்பானில் கல்யாணராமன். அந்த படம் அவ்வளோ ஓடல, ஜப்பான்லேயே ஓடலன்னு நினைக்கிறேன் அது. 1985 ஆச்சா. அப்புறம் 1986ல ரெண்டு படம் நடித்தாங்க அவங்க. 1986ல் ஃபஸ்ட்டு வந்து மாவீரன். அதே நாளில் தான் புன்னகை மன்னன் ரிலீஸ் ஆச்சு. கமல்து வீணை இதெல்லாம் கிட்டார்லாம் வச்சுட்டு இப்போ பாடுவார். ரேவதி மாலையிலேருந்து குதிப்பாங்க அவங்க, ரேகா. அந்த படம் தான் புன்னகை மன்னன் அண்ட் மாவீரன். அதே வருஷத்தில் தான் மிஸ்டர் பாரத், எஸ், அதுவும் சலங்கை ஒலி ரிலீஸ் ஆச்சு. மிஸ்டர் பாரத் ட்ரிஷூல் ஹிந்தியில் வந்தது, பிளாக் பஸ்டர். அமிதாப் பச்சன் எங்கேயோ ஏனியில் உச்சத்தை கொண்டு போய் வச்ச படம் அது ட்ரிஷூல். அமிதாப் பச்சன், சசி கபூர், சஞ்சீவ்குமார் நடிச்சது, ராக்கி குல்சார்லாம். நானே ஒரு 50 வாட்டி பார்த்துருப்பேன் அந்த படத்தை ட்ரிஷூலில், தேட்டர்லேயே, துபாயிலன்னா பாருங்கள். அந்த படம் தான் மிஸ்டர் பாரத். என்னம்மா கண்ணு சௌக்கியமாக பாட்டு ஒன்று இருக்கும் அதில், கிண்டி ரேஸ் கோர்ஸில் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு. அந்த படம் வந்து 1986ஆக கிட்டத்தட்ட 38 வருஷம் கழிச்சு இப்போ வரப்போகிற கூலி படத்தில் ரஜினி சத்யராஜ் ஒன்றா நடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக இந்த audio launch, Telugu audio launch பார்த்தேன், அதில் சொல்லிட்டு இருந்தார் சத்யராஜ், 39 வருஷம் கழிச்சு நான் ரஜினி கொண்டு நடிக்கிறேன்ட்டு. ஆமாம், இந்த மிஸ்டர் பாரத் அண்ட் சலங்கை ஒலி. சலங்கை ஒலி கேட்கணுமா கமல் கிணத்து மேலெல்லாம் ஆடுவார் டான்ஸு, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த படம், பயங்கர ஹிட்டு அண்ட் எபிக். இப்போவும் பார்க்கலாம் கமலோட டான்ஸு, அவரோட நடிப்பு. அதே மாதிரி 1987லேயும் ரெண்டு படம் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு.
ரெண்டு ரெண்டு வாட்டி. ஆமாம், தீபாவளி அண்ட் பொங்கல். ஒன்று வந்து 87இல் மனிதன் ரஜினி நடித்தது. கார் மேலே ஏறி நின்று சண்டை போடுவார். அதில் நாயகன் யா வேலு நாயக்கர், மறக்க முடியுமான்னு அந்த படத்தை? நாயகன் மணி சார்து, Mani sir and Kamal sir is equal to Nayakan sir அந்த படம். அண்ட் ரொம்ப நல்லா போச்சு அந்த படம். இன்னும் பேசுகிறாங்க அந்த படத்தை பற்றினா பாருங்கள். கமல் இப்போ வந்து இதில் தகு லைஃப், நாயகன் 2 1 நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. நாயகன் கிட்ட கூட நெருங்க முடியல அந்த தகு லைஃப். ஆமாம், செம ஃப்ளாப். இந்த படம் பயங்கர ஹிட்டு. ஸோ 1987இல் ரெண்டாவது படம் வந்து ரஜினி தி வேலைக்காரன் ரிலீஸ் ஆச்சு. வேலைக்காரங்கிறது ஹிந்தியில் ரீமேக் ஆகி தான் வந்தது. அதுவும் ஹிந்தியில் நமக் ஹலால்னு வந்தது. அமிதாப் சசி கபூர்லாம் நடிச்சது. இதில் வேலைக்காரனில் ரஜினி நடிச்சிருப்பார். அதே நாளில் தான் காதல் பரிசு, எஸ், கல்யாண பரிசுன்னு ஜெமினி கணேசன் காதல் மன்னன் ஒரு காலத்தில் நடித்தார். செம ஹிட் அந்த படம். மன்னாரம் கம்பெனிலாம் வரும். இது காதல் பரிசுன்னு கமல் சார் நடித்து வந்தது. அந்த பரிசை மக்கள் ஏற்றுக்கல, அவ்வளோ ஓடல அந்த படம் காதல் பரிசு. ஆச்சா, இது 1987. 1988இல் வந்து தனித்தனி நிறைய படம் வந்தது. ரஜினி தர்மத்தின் தலைவன், கமல் தனியாக சூரசம்ஹாரம், உன்னால் முடியும் தம்பிலாம் விட்டுருவோம். 1989க்கு வருவோம். 89இல் தான் மாப்பிள்ளை ரஜினி அண்ட் ஸ்ரீவித்யா நடித்தது. அதே இதில் தான் வெற்றி விழா. வெற்றி விழாவில் வந்து கமல் சாரும் பிரபுவும், இளைய திலகம் பிரபு நடிச்சது. அப்போல்லாம் மல்டி ஸ்டார் அவ்வளோ கிடையாது. ஹிந்தி படத்தில் நிறையா வரும் multi star. Amitabh Bachchan, Shashi Kapoor, Shatru, Sunil Dutt எல்லாமே ஒரு படத்தில் இருந்து ஒரு படம் பார்த்தேன், ஷான். ஆனால் தமிழ் அவ்வளோ வரல. ஆனால் first I think Rajini and Prabhu நடித்து குரு சிஷ்யன் ஒன்று வந்தது, மல்டி ஸ்டாரர். அப்புறம் கமல் கூட இவர் கமல் அண்ட் பிரபு நடித்து இந்த வெற்றி விழா, மாப்பிள்ளை வெற்றி விழா 1989 தீபாவளி ரெண்டுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு அந்த. ரைட், அப்புறம் 1990க்கு வருவோம். 1990ல் தான் பணக்காரன். எஸ், அந்த பணக்காரன் தான் லாவாரிஸ்ன்ற படம் ஹிந்தியில் வந்தது. லாவாரிஸ் தான் உங்களுக்கு வந்து அமிதாப் பச்சன், அம்ஜத் கான், ஜீனத் அமான். தமிழில் வந்து விஜயகுமார் நடிச்சிருந்தார் அம்ஜத் கான் ரோலில், அமிதாப் ரோலில் ரஜினி. ரொம்ப நல்லா போச்சு அந்த படம் படிக்காதவன். அதே நாளில் தான் இந்திரன் சந்திரன், எஸ், கமல் நடிச்சது. அந்த படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்திரன் சந்திரனும் பணக்காரனும் 1990. பணக்காரனில் ரஜினி இன்னொரு படமும் நடந்தது, ரிலீஸ் ஆச்சு, அதிசய பிறவி. அது அவ்வளோ ஓடலன்னு நினைக்கிறேன். அது தனியாக ரிலீஸ் ஆச்சு, தனியாக வச்சுருவோம் அதை. அப்புறம் வரும் சூர்யா என் நண்பன்டா 1991. எஸ், தளபதி. ரைட், மணி சார் படம் தான் அது. மம்முட்டிலாம் நடிச்சிருப்பார். சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த குழந்தைய ட்ரெயின்லேருந்து வரும்போதே விசிலடிக்க ஆரம்பிச்சிருவாங்க ஆல்பர்ட் தேட்டரில். அதான் ரஜினியா, அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் ரஜினிக்கு. தளபதி பிரமாதமாக போச்சு அந்த படம். இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம். அதே நாள் தான் குணா, அபிராமே அபிராமே ரூம் ஃபுல்லாக சுற்றினே இருப்பார் கமல். குணா அப்போ தெரியல நமக்கு அந்த குணாவோட பாட்டு, இப்போ தெரிஞ்சுது. இந்த மஞ்சுமா பாய்ஸில் வந்ததுல அந்த பாட்டு, மனித காதல் அல்ல அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அது மஞ்சும்மல் பாய்ஸ். அதை வச்சு இந்த படத்தை பெரிய ஹிட் ஆக்கிட்டாங்க. ஸோ 1991இல் தளபதி அண்ட் குணா ஒன்றா வந்தது. 1992 அதில் வந்து பாண்டியன் IPS, S, Rajini எடுத்தது. அந்த படமும் ரொம்ப நல்லா ஹிட் ஆச்சு. அதே நாள் தான் தேவர் மகன்.
கமல் அண்டு நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் நடித்தது. சாந்து போட்டு இப்போவும் அந்த படம் மனசுலேயே இருக்கும் எல்லார் மனசுலேயும். வடிவேல்லாம் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆன காலகட்டங்கள் அது. அண்ட் பாண்டியனும் அப்படி தான். ஜெயசுதா இன்டர்வலில் தான் தெரியும் ரஜினி போலீஸ்னு அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போவார். பாண்டிச்சேரி ரோலில் எடுத்திருப்பாங்க அந்த சீன் 92. அதுக்கப்புறம் 1993ல் ரஜினி எஜமான், இவரது வந்து கலைஞன் கமல் வேறு வேறு நல்லா ரிலீஸ் ஆச்சு. வீராலாம் 94ல், கமல் மகாநதி ஒன்றா கிளாஷ் ஆகவே இல்லை. 92க்கு அப்புறம் கிளாஷ் ஆனது 1995 தான். அது ஒரு ரெண்டு படம் கிளாஷ் ஆச்சு. ஒன்று வந்து பாஷா, மாணிக் பாஷா அவர், அதே நாள் தான் சதி லீலாவதி. கலைஞர் வா கமல் கோயம்புத்தூர் பாஷை பேசுவார். நாங்கள் ஏனுங்க பிரமாதமாக இருக்கும் அந்த படம். கோவை சரளாலாம் கலைஞர் இவர் ரமேஷ் அரவிந்த் நல்லாயிருக்கும் அந்த படம். லிஃப்ட் உள்ள வரும்போது ஹீரோயின் கிட்ட அசல் வழிவார். ஸ்மால் வேர்ல்டுங்க. அந்த சீன் ரொம்ப நல்லாயிருக்கும் கமல் சொல்கிறது. ரைட் ஆச்சா. அதே வருஷத்தில் தீபாவளிக்கு முத்து அண்டு குருதி புனல். முத்து சரத்பாபுலாம் இருப்பார், மீனா இவங்கெல்லாம் நடித்தது. அண்ட் நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது, வரவேன்னு கரெக்டாக வருவேன் அந்த படத்தில் தான் சொன்னார் அவர் முத்து. அதில் தான் இன்னொன்று வந்து குருதி புனல். அந்த படமும் ஹிந்தி ரீமேக் தான். டக்குன்னு பேர் ஞாபகம் வரல. ஹிந்தியில் வந்து நஸ்ருதீன் ஷாலாம் நடித்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பீரியடில். செக் பண்ணி பாருங்கள். குருதி புனல் இதில் Kamal and Arjun, action king Arjun நடிச்சிருந்தார். Right, 1995ல். அப்புறம் 10 வருஷம் கழிச்சு தான் சந்திரமுகி அண்ட் மும்பை எக்ஸ்பிரஸ். சந்திரமுகி எங்கேயோ போயிடுச்சு ஓஹோன்னு, மும்பை எக்ஸ்பிரஸ் அவ்வளோ போகல, மும்பைக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த எக்ஸ்பிரஸை. ஸோ இதுதான் கமல் ரஜினி. எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் ரிலீஸ் ஆன 14 படங்கள், 14 கமல் 14 ரஜினி படங்கள். Out of 170 Rajini film and 235 ரஃப்லி கமல் ஃபிலிமில். ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பார்த்தது பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.